காதலின் பெயரால் இந்த விபச்சாரம் உள்ளே வரும் எப்படி உள்ளே வரும் என்று சொன்னால் ஒரு பெண்ணை உங்களை பார்க்க வைப்பான் முதலில் ஒரு அடிப்படையை தெரிந்து கொள்ளுங்கள் முதலில் ஒரு அடிப்படையை தெரிந்து கொள்ளுங்கள் பல இளைஞர்கள் சொல்கிறார்கள் பதிவு செய்கிறான் அனாக் என்ற ஒரு பெண்மணி மக்கால இருந்தால் அனாக் அப்படின்னு ஒரு பெண்மணி இருந்தால் மக்கால அந்த பெண் நபித்தோழர் ஒரு நபித்தோழர் என்ன செய்தார் என்று சொன்னால் அவர் இறை மறுப்பாளராக மக்காவில் இருந்த காலத்தில் அந்த பெண்ணுடி உறவு கொண்டார் அந்த பெண்ணை அவர் எப்படி கூப்பிடுவார் என்று சொன்னார் அவர் கூப்பிடுவார் ஹபீபத்தி ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப காதலன் ரெண்டு பேரும் முறை இருக்கிறார்கள் அளவுக்கு அதிகமாக காதலித்தும் இருக்கிறார்கள் ஆனால் அந்த அனாக் என்ற பெண்மணி ஒரு விபச்சாரி அந்த அனாக் என்ற ஒரு பெண்மணி ஒரு விபச்சாரி அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள் அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள் நீ யாரை அதிகம் நேசிக்க ஆரம்பித்து விட்டாயோ உன் கண்கள் குருடாகிவிடும்

அதற்குப் பிறகும் இவனுக்கு கண்ணும் தெரியாது காதும் தெரியாது காரணம் ஒருவனை அதிகம் வெறுக்க ஆரம்பித்து விட்டாலும் உனது கண் குருடாகிவிடும் உனது காது செவிடாகிவிடும் நேசமும் கண்ணை குருடாக்கும் கோபமும் கண்ணை குருடாக்கும் என்பதாக அரபியிலே ஒரு பழமொழி கூறுவார்கள் இந்த அனா ஒரு விபச்சாரி ஆனாலும் இந்த அணாக்கின் மீது ஒரு காதல் அந்த நபித்தோழருக்கு ரெண்டு பேரும் காதலித்தார்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கை நடத்தினார்கள் ரெண்டு பேரும் நினைக்கும் பொழுது சயனிப்பார்கள் இப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நபித்தோழருக்கு ஹிதாயத்தை கொடுத்து விட்டார் அவர் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜரத்து செய்தும் வந்துவிட்டார் மதீனாவில் வந்ததற்கு பிறகு ஒரு நாள் அல்லாஹுவின் தூதர் நபித்தோழரான இந்த நபித்தோழரை அழைக்குகிறார்கள் காபிர்கள் நமது முஸ்லீம் சகோதரர்களை கைது செய்து வைத்திருக்கிறார்கள் மக்காவிலே அவர்களை நீ அழைத்து வர வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் அந்த நபித்தோழரிடத்தில் பொறுப்பை ஒப்படைக்குகிறார்கள் அந்த நபித்தோழர் என் பாசத்திற்குரிய இளைஞர்களை கொஞ்சம் கவனமாக கேட்க வேண்டும் விபச்சாரம் வரக்கூடிய வழிமுறை விபச்சாரம் திறக்கக்கூடிய இரண்டாவது இடம் அப்ப அல்லாஹுவின் தூதர் சொல்லல்லாஹு அலைவு செல்லம் அவர்களினுடைய கட்டளையை பேணியவராக அவர் என்ன செய்கிறார் மக்காவிற்கு நடந்தே பயணம் செய்கிறார் அந்த நபித்தோழரினுடைய காளை அதாவது காப்பிர்கள் முஸ்லீம் என்ற நபித்தோழரை சிறைப்பிடித்து அவர் காலை உடைத்திருக்கிறார்கள் இப்பொழுது இரவு ஆனதற்கு பிறகு அந்த நபித்தோழர் ஹாய் சிவரையர் குதிக்குகிறார் அந்த நபித்தோழரை தனது தோளுக்கு மேலே போட்டவராக இப்பொழுது அந்த நபித்தோழர் வெளியே வரும் பொழுது ஒரு குரல் கேட்குகிறது இந்த குரல் ஏற்கனவே கேட்டு ரசித்த ஒரு குரல் அவரினுடைய அவரினுடைய பழைய காதலி அனாக்கினுடைய அழைக்குகிறாள் ஓ நீங்களா வருக வருக உங்கள் வருகை நல்வரவாகட்டும் உன்னை அவர் கேட்குகிறார் நீ அனாக்கா ஆம் நான் அனாக்குதான் எத்தனை நாளாகிவிட்டது உடனே அந்த பெண் சொல்கிறாள் சோழனே இன்றைய இரவுகள் இருளாக இருக்கிறது என்னோடு நீ உறவாட வேண்டும் என்னோடு நீ உறவு கொள்ள வேண்டும் அந்த நபித்தோழர் சொன்னார் நான் ஒரு முஸ்லிம் அல்லாஹ் இதை ஹராமாக்கி விட்டான் அல்லாஹ் விபச்சாரம் செய்வதை ஹராமாக்கி இருக்கிறான் அந்த அனாக்கு சொன்னால் இல்லை இல்லை இமாம் இபுனு கசீர் அசானியத்து இல்லா ஜானி நவ் முஷ்ரிக்

இன்றைய தினம் நாம் பழைய காதலர்களாக கெட்டி புரள வேண்டும் வா என்பதாக அழைக்குகிறாள் முஸ்லீம் சல்லல்லாஹோ அலைகோசலம் உருவாக்கிய நபித்தோழர்கள் அதைத்தான் அல்லாமா எக்குபால் படித்தான் ஆம் எங்கள் முகம்மது அலைகோசல்லம் உருவாக்கிய நபித்தோழர்கள் யார் தெரியுமா யூசுஃபை போன்று உடையவர்கள் இப்ராஹிமை போன்று மிகவும் வீரமிக்க எருதுமிக்க இளைஞர்களைத்தான் எங்களினுடைய தூதர் இந்த பூமி பந்தில் உருவாக்கி இருக்கிறார் ஐரோப்பியாவை பார்த்து பேசுவார் ஓ ஐரோப்பிய கலாச்சாரமே யாரை நீங்கள் ஹீரோவாக பார்க்குகிறீர்களோ கொஞ்சம் எங்களினுடைய ஹீரோவை நான் உங்களுக்கு சொல்கிறேன் எங்கள் முகம்மது சொல்லல்லாக அலைகோசலும் உருவாக்கிய வாலிபர்கள் யார் தெரியுமா யூசுஃபை போன்று கற்புழுக்கம் உடையவர்கள் இவராகிமை போன்று நெற்பை நெருப்பையும் சுவைப்பதற்கு நெருப்பு குண்டத்தில் சுவாசிப்பதற்கு தயாரான தலைமுறையை தான் எங்களினுடைய முகம்மது சல்லாஹு அலைவசல்லாம் உருவாக்கினார் என்பதாக அல்லாமா இக்குவால் படிப்பார் அதே அல்லாமா இக்பால் கேட்பார் இன்றைய இளைஞர்கள் யூசுஃபை இன்றைய இளைஞர்கள் மரியமை போன்று ஒழுக்கமுடைய பெண்ணை மனைவியாக அடைய வேண்டும் என்பதாக விரும்புகிறார்கள் ஆனால் இன்றைய இளைஞர்கள் யூசுஃபை போன்று கற்பொழுக்கத்தை பேணவில்லையே என்று அல்லாமா இக்பால் கேட்பார் இன்றைய இளைஞன் எப்படி பார்க்கிறான் மரியமை போன்று கற்பொழுக்கமுடைய பெண் எனக்கு வேண்டும் ஆனால் இவன் மட்டும் யூசுப்பாக இருக்க மாட்டான் அந்த அனாக்கை பார்த்த அந்த நபித்தோழர் சொன்னார்

நீ விபச்சாரம் செய்யாவிட்டால் இந்த மக்காவினுடைய வீதியில் சப்தமிட்டு உன்னையும் உனது தோழரையும் நான் மாட்டி கொடுப்பேன் நபித்தோழர் சொன்னார் விபச்சாரம் செய்து வாழுவதை விட அவர்களினுடைய கரத்தில் மாட்டி சாகுவது மேல் என்பதாக அந்த நபி தோழரை தோளுக்கு மேல் போட்டவராக அந்த அணாக்கு கத்த ஆரம்பிக்கிறார் நபித்தோழர் வீட்டுக்கு ஓடி வந்து விடுகிறார் மதினாவை நோக்கி ஆனால் இந்த பாசம் இருக்கா இல்லையா இதெல்லாம் அவர் கண்ணால பார்க்கிறார் ஷெய்தான் அலங்கரிப்பான் அந்த மதீனாவுக்கு வந்ததுல இருந்து அந்த நபித்தோழருக்கு அனாக்கு மேல ஒரு கவலை வருகிறது பழைய காதலியை உதாசீனப்படுத்தி விட்டோமே பழைய காதலிய தட்டி விட்டு வந்து விட்டோமே ரசூலுல்லா இடத்தில் வருகிறார் யார் ரசூல் நான் அனாக்கை திருமணம் முடிக்கட்டுமா நான் அனாக்கை போய் திருமணம் முடித்து விட்டு வரட்டுமா அல்லாஹுவின் தூதர் அமைதியாக இருந்தார்கள் அடுத்த நாள் வருகிறார் யார் ரசூல் أنا نان ترمنا مدي الله وحي ربي تان الزاني يطلع الزاني لا, لا ينكح إلا زاني أو مشرك

இப்ப இந்த சம்பவத்தை நீங்க வச்சுக்கிடுங்க இப்ப உங்களை ஒரு பெண் காதலிக்கிறார் அல்லது பெண்கள் இருக்கிறீர்கள் உங்களை ஒரு ஆண் காதலிக்கிறார் ஒரு அடிப்படை என்ன சொல்றாங்க காதலி ரொம்ப நல்லவன் நல்ல மார்க்க படிப்புடையவள் நல்ல பாசமுடையவள் மார்க்கத்துல நல்ல பிடிப்புடையவள் அப்படியெல்லாம் இருந்திருந்தால் உன்னை ஏறெடுத்து கூட பார்த்திருக்க மாட்டாள் உன்னை ஏறெடுத்து கூட குல்லில் மினாத்தி அப்துல்ல மின் அபசாரிகின் ஒரு இறை நம்பிக்கையாளன ஒழுக்கமான பெண் யார் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா இடத்தில் ரசூலுல்லா கேட்டார்கள் யா ஃபாத்திமா யா ஃபாத்திமா ஜுர்ரியத்து மின் பாதிஹா மின் பாத் வல்லாஹு சமீஉன் அலீம் என்ற இந்த வசனத்திற்கு இமாம் குர்துபி இந்த சம்பவத்தை கொண்டு வருகிறார்கள் எனது அன்பு மகள் ஃபாத்திமாவே ஒழுக்கமுள்ள பெண்ணினுடைய அடையாளம் என்ன

தனது கணவனை தவிர அவள் வேற யாரையும் பார்க்க மாட்டாள் திருமணத்திற்கு பிறகு திருமணத்திற்கு முன்னால் கணவன் வராததினால் மற்ற யாரையும் பார்க்க மாட்டாள் காரணம் அல்லாஹு பார்வையை தாழ்த்த சொன்னான் அதே போன்றே ஒழுக்கமுடைய ஆண் யார் தனது மனைவியை தவிர மற்ற யாரையும் பார்க்க மாட்டாள் அல்லாஹுவின் தூதர் அப்படி நெஞ்சோடி அணைத்தார்கள் இந்த சிறப்பு இருக்கத்தான் வேண்டும் இந்த புகழ்ச்சி இருக்கத்தான் வேண்டும் இந்த அறிவு இருக்கத்தான் வேண்டும் காரணம் எனது தலைமுறை இல்லையா எனது மடியில் வளர்ந்தவள் இல்லையா இல்லையா என்று அல்லாஹுவின் தூதர் கெட்டி அணைத்து முத்தமிட்டார்கள் இப்ப உங்களை ஒரு பெண் பார்க்குகிறாள் அப்படின்னு சொன்னா முதல்ல அவள் நல்லவளா அப்படின்னு முதல்ல ஒரு முடிவுக்கு வாங்க நீங்க அந்த இடத்துல இல்லாம உங்களை விட நல்லா ஒரு தரமான ஒருவன் இருந்திருந்தால் உங்களை விட அந்த பெண் அவளைதான் பார்த்திருப்பாள் அவனை விட இன்னொருத்தன் கொஞ்சம் நல்லா இருந்திருந்தா அவனைத்தான் அங்கு பார்த்திருப்பாள் அதுபோல ஒரு பெண் நினைக்க வேண்டும் உங்களை ஒரு ஆண் பார்க்குகிறான் உங்களுக்காக வேண்டி கழுத்தை அறுக்குகிறான் கையை வெட்டுகிறான் நீ இல்லாவிட்டால் செத்து போய்விடுவேன் என்றெல்லாம் பேசுகிறான் என்று சொன்னால் உங்களை விட அழகான பெண்மணி நீங்கள் நின்ற நேரத்தில் வேற ஒரு உங்களை விட அவளைத்தான் அவன் பார்த்திருப்பான் அப்படியானால் உனது கருவை சுமக்க கூடியவள் பிற அந்நிய ஆண்களை பார்ப்பவளைத்தான் சுமக்க வேண்டுமா உனது தலைமுறையை சுமக்க வேண்டியவள் உன்னை பார்த்த உனது காதலி ஏன் பிறரை பார்த்திருக்க மாட்டாளா அவள் பிறரை பார்ப்பாள் என்பதினுடைய அடையாளமே உன்னை அவள் பார்த்திருக்கிறாள் உன்னை அவள் ரசித்திருக்கிறாள் காரணம் அவள் ஒழுக்கமுடையவனாக இருந்தால் அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை பின்பற்றுபவளாக இருந்தால் அல் குரானில் அல்லாஹ் பதிவு செய்கிறாள் இறை நம்பிக்கையாளனான பெண்களே உங்களினுடைய பார்வையை தாழ்த்துங்கள் என்பதாக இன்றைக்கு இந்த பார்வை தாழ்த்தப்படாதோ காதல் என்பதாக உள்ளே வரும் அதற்கு பிறகு அங்கு முதல் விபச்சாரத்தினுடைய கதவு திறக்கப்படுகிறதே உங்களை பார்த்த உங்கள் காதலன்

வழிமுறைகளில் முக்கியமாக வரும் ஒன்று எங்களினுடைய மகரமியத்தான உறவுகள் பேணப்படாவிட்டால் இந்த குஃப்ரியத்தான உறவுகள் பேசப்பட்டால் அங்கும் இந்த விபச்சாரம் மலர ஆரம்பிக்கும் இரண்டாவதாக காதலின் பெயரால் அன்பின் பெயரால் ஷெய்தான் அப்படித்தான் நேரடியாக விபச்சாரத்திற்கு அழைக்க மாட்டான் ஒரு சிறந்த ஆண் பார்வையை தாழ்த்துபவனாக இருப்பான் ஒரு சிறந்த பெண்மணி பார்வையை தாழ்த்துபவர்களாக இருப்பார்கள் அத்தையி பாத்து ஒரு சலபி அறிஞர் ஒரு நபித்தோழர்களிடத்தில் பாடம் கற்ற ஒரு முசையம் என்று சொல்லக்கூடிய அறிஞர் அவர் திருமணத்தினுடைய முதல் நாளிலே அமர்ந்திருக்கிறார் அவরினுடைய மனைவி உள்ளே வருகிறாள் மனைவியே பார்த்து சொன்னார்கள் நான் ஒழுக்கத்திற்குரியவன் நான் ஒழுக்கத்திற்குரியவன் நான் நல்ல மனமிக்கவன் நான் மிகவும் நல்லவன் மனைவி ஆச்சரியமாக கேட்டார்கள் எப்படி சொல்கிறீர்கள் உங்களை நீங்களே புகழ்கிறீர்களே இல்லை என் அன்பு மனைவியே அல்லாஹ் அல் குரானில் பதிவு செய்கிறான்

பக்கம் அல்லது விபச்சாரத்தினுடைய பாதையின் பக்கம் அல்லது காதலின் பெயரால் பார்வையை சுழல விடுவீர்களையானால் நீங்கள் எப்படி இருக்குகிறீர்களோ அல்லா பாதுகாக்கட்டும் அப்படித்தான் உங்களினுடைய மனைவியையும் தருவான் மனைவி சாதாரண உறவல்ல உனது குழந்தையினுடைய தாயையும் அல்லா தர இருக்கிறான் என்பதை உள்ளத்தில் பதிந்தவர்களாக அல்லாஹ் குரப்புள்ளாலமே இந்த பாவத்தை விட்டு குறிப்பாக என்னையும் உங்களையும் சந்தர்ப்பமே அமையாமல் அல்லா பாதுகாக்க வேண்டும் எல்லா சூழலிலும் எங்களுடைய தலைமுறைகளை அல்லாஹ் இந்த பாவத்தை விட்டு பாதுகாத்த இந்த பூமி பந்தில் உலுக்க முடைய வரக்கலாக மனமிக்க வர்கலாக அல்லாகு رب்பில் பார்க்கம் வாलவைக் கட்டும்